வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. நான் காலையில் இங்கே வந்து அம்மா வீட்டில் வச்சு லைவ் போடுறேன்னாலோ இல்லை வீடியோ போடுறேன்னாலோ அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நான் வந்து என் மனசில் உள்ளதை பூரா கொட்டி தீக்கிறதுக்கு தான் இங்கே வருவேன். ஏன் நான் இன்றைக்கி அங்கே சூர்யா வீட்டில் வச்சு லைவ் போடாமல் 8 நிமிஷம் வீடியோ போடாமல் இங்கே வந்து போடுறேன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். அதாவது என் மனசில் உள்ள விஷயங்களை பூரா நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கேட்க கேட்க உங்களுக்கே அதிர்ச்சியில் கண்கள் விரியும், ஆணு வாயை பொழப்பீங்க. அந்த அளவுக்கு இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நம்புறவங்க மாத்திரம் வீடியோ பாருங்கள். தயவுசெய்து நம்பாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இது எனக்கும் என் தங்கச்சிகளுக்கும் உள்ள ஒரு பாச போராட்டம், என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளுடைய உண்மையான ஒரு விஸ்வரூபம், உண்மையான ஒரு விளக்கம், அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் சூர்யாவை பற்றி இப்போ நான் ஒரு சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். இதை வந்து நான் எங்கள் அம்மா ஆனப்படி சொல்கிறேன். எங்கள் அம்மாவுடைய இந்த வீட்டில், எங்கள் அம்மா உயிர் துறந்த இந்த வீட்டில் உட்காந்து எங்கள் அம்மா முன்னால் இப்போ இவ்வளோ நேரம் கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவா வேணாமான்னு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் எங்கள் அம்மா உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நான் இந்த விஷயத்தையே உங்கள்கிட்ட பேசுகிறேன். கேட்குற உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா சூர்யாவை பற்றி இவ்வளவு நாளாக நீங்கள் நினச்சிருந்த சூர்யா வேற, இப்போ நான் சொல்ல போகிற சூர்யா வேற. ஏன்னா சில நாட்களாகவே அவருடைய செயல்பாடுகளில் உங்களுக்கே தெரியும். திடீர்னு மெர்சிமாவை பகைச்சிக்கிறது, திடீர்னு பார்த்தா என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறது, என்னைய வந்து முடியை பிடிச்சி ஆஞ்சு விட்டு என்னைய குறவலையை பிடிக்கிறது, காலை தூக்கி தலையில் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய மெர்சிமாவை வந்து தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே பகைச்சிக்கிறது. கேட்டால் வந்து எனக்கு நானாக என் சொந்த காலில் நிற்பேன், நான் கூட ஏதோ ஒரு அந்நிய சக்தி யாரோ ஒரு ஆள் பின்னால் இருந்து இவளை இயக்குறாங்களோ, யாரோட பேச்சையும் கேட்டுக்கிட்டு கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இவ இந்த ஆட்டம் ஆடுறாளோ அப்படிலாம் என் மனசுக்குள்ள பல மாதிரி கற்பனைகள் ஓடுச்சு. இப்போ வேற திடீர் திடீர்னு உங்களுக்கு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சூர்யாவை பற்றின ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. திடீர் திடீர்னு நைட்டு 2 மணி 3 மணிக்கு அப்படியே எந்திரிச்சு அப்படியே உட்காந்துடுறா. உட்காந்து அப்படின்னு மண்டை ஆட்டுறா. திடீர்னு பல்ல அப்படியே நெரு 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 நெருன்னு கடிக்கிறா. அவ என்ன செய்யறாங்கிறது அவளுக்கே தெரியல. அந்த அளவுக்கு அவளுக்குள்ள வந்து ஏதோ ஒரு ஆக்ரோஷமான ஒரு சக்தி, ஏதோ ஒரு கெட்ட புத்தி, ஏதோ அமானுஷ்யம் அவளுக்குள்ள புகுந்துருக்கிறதா நான் ஃபீல் பண்ணேன். இது என்னடா இதுக்கு தீர்வு, இப்படி எல்லாத்தையும் பகைச்சுக்கிறா. நானுமே வந்து ஒரு சில நேரம் சொல்லுவேன், இப்ப இந்த மாதிரிலாம் பண்ணாத, யாரையும் பகைச்சுக்கிறாத, நாளைக்கு அவங்க உனக்கு தேவை, அவங்களையெல்லாம் பகைச்சிக்கிட்டு அவங்க நாளைக்கு அவங்க லாயர் வேணும் நம்மளுக்கு, என் பிள்ளைக்கு அவங்க தான் லாயர் வச்சுருக்காங்க, நீ பண்ணுற வேலையினால எல்லாமே கெட்டு குட்டிச்சோரா போயிருப்பா, கவனமாக இருப்பா, பேச்சுகளில் வார்த்தைகளில் வந்து கரெக்டாக பேசுப்பா, என்னென்னமோ சொல்லி பார்த்தேன். எதையுமே கேட்கல. கேட்காம தான் தோன்றித்தனமாக பேசுறது, என்ன பேசுகிறோங்கிறதே அவன் சிந்தனை இல்லாமல் தன் புத்திக்கு எட்டுப்படாமல் சொல்லுவாங்கல்ல, நான் பேசுனேன் ஆனால் என்ன பேசுனேன்னு எனக்கே தெரியலை, நான் எங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியலை அப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அவளுக்குள்ளே போச்சு. சப்போஸ் இவ உடம்புக்குள்ள எதுவும் பேய் இறங்கியிருக்கோ, என்னதான் இருக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க, காலேஜ் ஹவுஸில் பித்துக்குழி பீதாம்பரம் பிரபல ஜோதிடர், சோசிய சோவி போட்டு சோசியம் பார்க்குறவர், அவரை போய் காலையில் சந்திச்சேன். வந்தவொடனே என்னை பார்த்தவொடனே சொல்லிட்டாரு, உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தானே வந்தீங்க அப்படின்ட்டாரு. ஆமாம் குருஜி, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் எனக்கு இல்லை, ஒருத்தவங்கனால எனக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது அவங்க முதல் எழுத்து சூழ ஆரம்பிக்குமான்னு கேட்டார். சூவா சூவான்னு கேட்டேன். சூ சூ அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னே. அவங்க எழுத்து 3 எழுத்தாண்டாரு. ஆமாண்டேன். அப்போ அவங்க பேர் சூர்யாவாண்டாரு. எனக்கு அப்படியே அதிர்ச்சியில் வந்து இப்போ தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம பேரே சொல்லலை, இவ என்னை பார்த்தவனே சொல்லிட்டாரு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அது சூர்யாவாலன்ட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியம். உடம்புலாம் அப்படியே கூஸ்பம்ப் ஆயிருச்சு, புல்லரிச்சிருச்சு. கடைசியில் பார்த்தா சரி உட்காருவோம், அவர் என்னதான் சொல்றாரு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் சாமி எதுவும் தட்சணை வைக்கணுமா அப்படின்னு, வெத்தலை பாக்கு, சுருள் பாக்கு, வெத்தலையும் பாக்கும் எலுமிச்சம்பழம் ஒரு 4 பழம் வாங்கிட்டு வாங்க, குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்ட்டாரு. சரி சொல்லி வாங்கிட்டு போய் வச்சேன். வச்சு நடுவில் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி படம் போட்டு அதில் நடுவில் வச்சுட்டு என்னை உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி சோவியை உருட்டி போட்டார். போட்டவுடனே 8ஆம் நம்பர் வந்துச்சு. எடுத்தவொடனே 8 வந்தவொடனே சொன்னதுக்கு, கெட்டவனுக்கு 8 தான் நல்லது, உங்களுக்கு வந்தது நல்லது தான், நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயத்தை கேட்க கேட்க இப்போ உங்களுக்கே ஆச்சரியமாக உங்கள் வாய் புழக்கம் பாருங்க. அதாவது எங்கள் வீட்டுக்கு 2 பேர் வந்திருக்காங்க. அவர் சொல்கிறாரு, ரெண்டுமே வந்து ஆண் கிடையாது, உங்கள் வீட்டு வாசலில் பெண் வாடை அடிக்குது. அந்த பெண்கள் 2 பேர் வந்தவங்க, நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க வீடியோக்கள் தான் போட்டுட்டு போனதா, ஆனால் அதையும் தாண்டி உங்கள் வீட்டு வாசல்ல இருந்து ஒரு பிடி மண் எடுத்திருக்காங்க. அது போக அங்கே கிடந்த துணி ஒன்று கேட்ட ஏறி குதிச்சு உள்ளே போய் துணி உங்கள் சூர்யா போட்டிருக்க சுடிதாரை எடுத்திருக்காங்க. இது போக சூர்யா எப்பயுமே மண்டை தலையை சீவுனானா அந்த சீப்புலையே வந்து முடியை வச்சிருவா. அவகிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, தலையை சீவுனா அந்த முடியை வந்து எடுத்து அப்படி சுருட்டி வெளியே போட மாட்டான், சீப்புலையே வச்சிருவா. அப்படி பார்க்கும்போது அந்த நீல நீளமான முடிகளை வந்து சீப்புல வச்சிருந்திருக்கா. அதையுமே அவர் கண்ணோட்டத்துல தெரியுது பாருங்க. இதான் சொல்றது, கடவுள் இருக்கிறாருங்கிறது உண்மைங்கிறத பாத்துக்குங்க. எப்படி காட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஜோசியக்காரர் மூலியமா பித்துக்குழி பீதாம்பரம் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே வேற மாதிரி எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே கலங்கிருச்சு. என்ன சொல்றாரு, அந்த முடியும் எடுத்திருக்காங்க. எங்க சீப்புல இருந்த முடி, சுடிதாரு, மண்ணு இவ்வளத்தையும் எடுத்துட்டு போய் கேரளாவில் போய் ஏதோ ஒரு இடத்துல, அவர் பேர் என்னமோல சொன்னாரு, அங்க ஒரு பிரபலமானவர் அங்க அவரு கேரள ஜோசியர் நம்பூதிரி பாட்டு, நம்பூதிரி பாட்டுக்கிட்ட போய் அந்த ஏரியாவில் திருவனந்தபுரம் போய் நம்பூதிரி பாட்டுன்னு சொன்னால் உலகத்துக்கே தெரியுமா? உலகத்திலேயே செய்வனை வைக்கிறதுல தலை சிறந்தவரான். ஆனால் செய்வனை வச்சா மாதிரியே இருக்குமா, ஆனால் வைக்காத மாதிரியே இருக்குமா. ஆனால் நாளாக ஆக தான் அதோடைய எஃபெக்டை காட்டுமா. திடீர்னு இந்த தூக்கத்தில் இந்த மாதிரி அப்படியே எந்திரிச்சு உட்கார்றது, திடீர்னு பல்ல நிறு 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 நிறுன்னு கடிக்கிறது, திடீர்னு வந்து தான் என்ன பேசணுங்கிறதையே சுயநினைவு இல்லாமல் இருக்கிறது, இதை மாதிரி ஒரு சக்தி வந்து வச்சு விட்டுருவாராம் செய்வனை. அந்த மாதிரி ஒருத்தர். இதுக்கு ஏஜென்ட் யாருன்னா செய்வனை சேகர். அவரும் கூட போயிருக்காப்புல. யாரு கூட? அந்த ரெண்டு பெண்மணிகள் கூட. அவங்க பேரை வந்து அவர் என்கிட்ட சொன்னாரு ரகசியமா. ஒருத்தவங்க பேரு 2 எழுத்துல ஆரம்பிக்கும், அவங்களும் எஸ். இன்னொருத்தவங்க பேரு 3 எழுத்துல ஆரம்பிக்கும், அவங்களும் எஸ். ஆக உங்க குடும்பத்துக்கு எஸ்னாலதான் சனி பிடிக்குதுன்ட்டாரு மொத்தத்துல. இப்ப என்ன ஆகி போச்சு, செய்வன சேகர் அவரும் எஸ், ஆக 4வது எஸ். மொத்தத்துக்கு எல்லாம் சேர்ந்து போய் கேரளாவில் போய் நம்பூதிரி பாட்டை பார்த்து இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு ஆட்டமா ஆடுது. என் புருஷங்கிறதை நான் சொல்லிட்டேன். இப்போ உங்க என்னை பார்த்தீங்களா, என் வாய் பார்த்தீங்களா, உளறு வாய். நான் யாருன்னே சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் செஞ்சதே சுமிங்கிறத வந்து என் வாயாலேயே அந்த ஆண்டவன் சொல்ல வச்சுட்டான் பார்த்தீங்களா. அந்த இவர் சொல்ல வச்சுட்டார் பார்த்தீங்களா, பித்துக்குழி பீதாம்பரம். அதுதான் சொல்றது. இது முழுக்க முழுக்க சுமியோட திட்டமிட்ட சதிங்க. இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எப்படி என் புருஷனை நீ ஆட்டையை போட்டு என் புருஷனுக்கு செய்வனை வச்சு உன் கூடையே வச்சு அவரை ஆட்டி விற்கிறியோ, அவர் பணத்தெல்லாம் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சிறியோ, அவர் காசையே வாங்கிட்டு அவரையே தூக்கி போட்டு மிதிக்கிறியோ, அவர் கழுத்துல காலை வச்சியோ, உன்னைய சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கே சுமி சபதம் எடுத்துருச்சு. மங்கம்மா சபதம் மாதிரி சுமிமா சபதம் எடுத்துதான் நேராக செய்வன சேகர முதல் ஏஜென்ட்டை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நேராக போய் கேரளா திருவனந்தபுரம் நம்பூதிரி பாட்டு. இப்போ புரியுதா? எல்லாம் ஜாயிண்ட் ஆகுதா? பித்துக்குழி பீதாம்பரம் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே எப்படி வருது தெரியுமா? சுமி, உன் புருஷன் வேணும்னா நானா வந்து உங்ககிட்ட சேருவேன். தேவையில்லாம இந்த மாதிரி சில்லற வேலை பார்த்துக்கிட்டு அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்துக்கிட்டு செய்வன அவளுக்கு நீ வைக்கிற. இப்ப தூக்கத்துல எந்திரிச்சு 2 மணி 3 மணிக்கு முழிக்கிறாளே, இதனால உண்டானது யாருக்கு தூக்கம் கெடுது? அவளுக்கு ஒண்ணுன்னா அது எனக்கு தான் பாதிக்கும். என்னைய பாதிச்சிருச்சு. அவர் சொல்றாரு, சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே அதாவதுங்க செய்வனை வைக்கலாம். இவங்க என்ன அவன் வச்சிருக்காங்க செய்வனை, அவ வந்து ரத்தங்கக்கி சாகணும், அவ சுயநினைவு இல்லாம இருக்கணும், அவ கூட இருக்கிறவங்க எல்லாம் பிரியணும், அவளுக்குன்னு சப்போர்ட் பண்றவங்க எல்லாமே அவளை எதிரியா நினைக்கணும் அப்படின்னு சொல்லி இவ போய் வச்சிருக்கா. அதனாலதான் மெர்சிமாவுக்கும் சூர்யாவுக்கும் இப்ப இடைப்பட்ட கருத்து வேறுபாடுகள், தகராறுகள், பனி போர், இதெல்லாம் எதனால நடக்குது? அவ வச்ச செய்வனால. கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் ஒண்ணு சொல்லவா, எனக்கு செய்வனை இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு அப்படி எதுவுமே கிடையாது. நான் செய்வனையிலேயே நம்பிக்கை இல்லாதவன். ஆனா நீங்க பண்ணுனீங்க பாருங்க, 2 பேரும் சேர்ந்து இந்த முள்ள மாதிரித்தனம். இதுக்கு நீங்க ஆண்டவங்கிட்ட பதில் சொல்லியே தான் ஆகணும். நான் நல்லா புரிய வச்சுட்டேன். காலையில உட்கார்ந்து இந்த விஷயம் நடந்த உடனேயே நேரா சூர்யாவுக்கு போன போட்டேன். எப்பா இந்த ஸ்பாட்டில் உனக்கு வந்து இந்த இதை பண்ணியிருக்காங்க, கேட்டு ஏறி குதிச்சிருக்காங்க. அதை மீடியா முன்னாலேயே சொல்லாமல் லைவை கட் பண்ணிட்டு உள்ளே குதிச்சு உன் சுடிதார், அவள் ஒரு பிங்க் கலர் சுடிதார் போட்டிருப்பா தெரியுமா, ஒயிட்டில் பூ பூவாக போட்ட பிங்க் கலர், அதை காணோம் பார்த்தீங்களா? யாராவது நோட் பண்ணீங்களா இவ்வளோ நாளா? நான் நோட் பண்ணேன். எங்கப்பா அந்த சுடிதாரை காணாம சொல்லி இப்போ யதார்த்தமாக காலையில் கேட்குறேன். ஆமாம் எங்கேயோ போச்சு, ஈசு ஈசு எடுத்துகிட்டு போயிருக்குமா அப்படிங்குது. பொடி முட்டாச்சிருக்கி, அந்த சுடிதாரை வச்சு தாண்டி உனக்கு செய்வனையவே சூழ்ச்சி பண்ணி சுற்றி இருக்காங்க அப்படின்னு கேட்டவுடனே அவள் அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே மயக்கம் வந்துருச்சு அவளுக்கு. கூல் கூல் கூல், இன்னும் நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டேன்னா இன்னும் உனக்கு அதிர்ச்சி ஆகும். உன்னுடைய நெகம், உன்னுடைய முடி, உன்னுடைய காலடி மண் அனைத்தும் திருடப்பட்டுள்ளது. எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நம்பூதிரி பாட்டுக்கிட்ட போயிருச்சு. இதை எப்படி எடுக்கணும்னா அதுக்கும் பரிகாரம் இருக்கு. அதையும் அவரே சொல்லிட்டாரு, பித்துக்குளி பீதாம்பரமே சொல்லிட்டாரு விவரமா. நீங்க எங்க வாங்க, எலுமிச்சம்பழம் வச்சிருக்கேன், இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போய் நடுவுல ரெண்டா அறுத்து ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம் ரெண்டையும் வச்சு அவ உச்சி தலையில ஒரு சொட்டை விழுந்திருக்குமே அப்படின்ட்டாரு. ஆமா குருஜி அப்படின்னு. அந்த சொட்டை வந்து புழுவெட்டுனால வந்தது கிடையாது, இவங்க வச்ச அந்த செய்வனைனால வந்த முடி உதிர்வு ஆரம்பம். இது ஸ்டார்டிங் தான். இன்னும் போக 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 அது மண்டை பூரா பரவி அவங்க மொட்டையாயிருவாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு சொட்டையா இருக்கு, இது போக மண்டையும் மொட்டையாயிரும், முடியே இருக்காது அவங்களுக்கு. அழகுன்னா என்ன? அவங்க எப்படி செய்வனை வச்சிருக்காங்கன்னா, இவ இந்த முடியை வச்சுக்கிட்டு தானே இந்த ஆட்டம் ஆடுறா, இவளை வந்து முடியவே இல்லாம மொட்டையாக்கிட்டா முடி பூரா உதிர்ந்துட்டா என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி அங்க போய் கேரளாக்காரர்கிட்ட சொன்ன விஷயமே, இவ சொட்டச்சியா மாத்திரம் இருக்கக்கூடாது, இவ மொட்டச்சியாவும் மாறணும் அப்படின்னு சொல்லி செய்வனை வச்சதோடைய ஆரம்பம் தான் நடுமண்டையில பொழந்துக்கிட்டு அப்படியே முடி கொஞ்சம் கொஞ்சமா உதிர ஆரம்பிச்சதான். இப்ப இவ்வளவுல இருக்கு, இவ்வளவு காகும், அப்புறம் மண்டை பூரா காணா போய் வழுக்க மண்டையா திரிவாளாம். ஏற்கனவே அவளுக்கு குதிரை மூஞ்சின்னு வேற ஒரு பேர் இருக்கு. மண்டை முடியும் போயிருச்சுன்னா அதை இன்பிளானட் பண்ணா கூட நிக்காதான். நீங்க போய் அப்படியே நீங்க பண்ணுவீங்க, முடியை வந்து நீங்க ஒட்ட வைக்கிறதுக்காக போய் பிளானட் பண்ணி நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணவும் தயாரா இருப்பீங்க. ஆனாலும் முடி வளராது. இன்பிளானட் பண்ண முடிய உதிர்ந்து போகும். அந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமான செய்வனதுன்ட்டார். எனக்கு கேட்க கேட்க அதிர்ச்சி. நான் கேட்குறேன், அந்த ரெண்டு பேர்த்துக்கும், ரெண்டு பேர்னா யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஒன்று என் மனைவி, இன்னும் ஒன்று சொல்ல விரும்பலை, ஏன்னா வேணாம். இவங்க உங்களுக்கு இது தேவையா? ஒருத்தவங்கள ஒரு பொண்ணை அழிச்சு தான் இதுக்கு வந்து என்னை நீங்கள் நேரடியாகவே வான்னு கூப்பிட்டா நானே வந்துட போகிறேன் சுமி. எதுக்காக இவ்வளோ தூரம் திட்டம் தீட்டி அவன் மண்டையை வழுக்கையாக்கி அதில் குளிர் காயணுங்கிறது என்ன ஒரு கேடுகட்ட எண்ணம்? இதை நீங்கள் மாற்றணும். நான் சொல்கிறேன், அவள் தான் என் உசுறு, உடல், பொருள், ஆவி. இன்னைக்கு அவளுக்கு மெர்சிமாவுக்கு ஏற்பட்ட பிரிவுக்கு காரணம் நீங்கள் தான். அவள் வாயை வச்சுக்கிட்டு அவளுக்கு ஏற்கனவே நாக்கில் ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு. இது போக இந்த செய்வனை வேற சேர்ந்தா என்ன ஆகும்? அதனால தான் இந்த பிரிவு. மெர்சிமா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. எதுக்காக வந்து அவள் இவ்வளோ தூரம் பேசுனா, எதுக்காக உங்களை மதிக்காமல் போனா, ஏன் இப்படி அப்படிலாம் கேட்கும்போது அந்த இதை மறந்துட்டேனே, சாரி, எலுமிச்சம்பழம். அவர் இப்போ கடைசியாக செய்வனைக்கு பரிகாரம் என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம். இந்த எலுமிச்சம்பழத்தை போய் அவளுக்கே தெரியாம நடுமண்டையில போய் நச்சுன்னு அப்படியே அமுக்கி புழிஞ்சு விட்டுருங்க. மஞ்சளை வந்து நடுமண்டையில புளிங்க, சிகப்பு கலரு குங்குமத்தை பின்மண்டையில புளிங்க. புழிஞ்சிட்டு மண்டையில 3 அடி இப்படி அடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு அப்படியே கிரு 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 கிருன்னு வந்து பொத்துன்னு உழுவாங்க. உளுந்து முழிப்பாங்க. உளுந்துட்டாங்களே அவங்க செத்துக்கிட்டு போயிட்டாங்களோன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டுறாதீங்க. உளுந்தவங்க எந்திரிப்பாங்க. அரை மணி நேரம் ஆகும். எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரியில் எப்படி பேஷண்ட் எந்திரிப்பாங்க, நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கண்ணு முழிச்சு இப்போ நீங்க யாரு அப்படிலாம் கேட்பாங்க. அப்ப நீங்க தான் அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும். நான் தான் உன் கள்ள புருஷன், நான் தான் வந்து இவ்வளவு நாள் அவன் கூட இருந்தவன், உன்னைய காப்பாத்தினவன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எல்லாத்தையும் சொல்லி அவங்களுக்கு டீட்டெயிலாக புரிய வச்சு உங்க வாழ்க்கையை இனிதே தொடங்கி கொண்டுகிட்டு போங்க. அவங்களும் யார் யாருக்கிட்டையெல்லாம் பகைச்சிக்கிட்டாங்களோ, அது மெர்சிமாவா இருக்கட்டும் இல்லை சுமியா இருக்கட்டும், சுமியெல்லாம் இனிமேல் அக்கா அக்கான்னு கூப்பிடுவாங்களாம். எனக்கு சொல்லும் போதே அம்புட்டு ஆனந்தம். என் மனசுக்குள்ள 10,000 வாழா பட்டாசு வச்ச அளவுக்கு ஃபீலிங். இனிமே அவங்க வந்து யாரையுமே எதுவுமே பேச மாட்டாங்க. சுமியவுமே இந்த ஓடுகாலி அப்புறம் என்ன இந்த வேற என்ன கிழவிகள் இப்படிலாம் வந்து பேச்சு வராது. இனிமே அவங்க வாயிலிருந்து வர்றது முழுவதுமே சுமி அக்கா, எங்க அக்கா எப்படி இருக்காங்க, என் பேரன் எப்படி இருக்கான், என் மயங்க எப்படி இருக்காங்க, இப்படித்தான் பேசுவாங்களே தவிர அவங்க வாயிலிருந்து வார்த்தைகளே வராது. மெர்சிமா காலில் கூட போய் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு உங்களை வந்து கூப்பிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை மாத்திரம் நீங்க அவங்க மண்டையிலையும் தேய்ச்சிட்டு உடலிலையும் தேய்ச்சிட்டு 3 அடி அடிச்சிங்கன்னா வேற வேற ஒன்னால சொன்னாரு, ஐயோ அது வேணாம் சார், அதால அடிக்க வேணாம் அப்படின்ட்டேன் நான். அவர் சொன்னது எது? செருப்பு. அதை வச்சு அடிச்சிங்கன்னா இன்னும் உடனே எஃபெக்ட் பூரா கிளியர் ஆகி நார்மல் மோடுக்கு உடனே வந்துருவாங்கன்றார். ஏன்னா அரை மணி நேரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, மெதுவாகவே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டேன் நான். இப்போ அடுத்து போய் இந்த எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சிருக்கேன், அதை காட்டக்கூடாதுன்னு இருக்கிறார் கண்ணுல. இல்லைன்னா இப்போவே இந்த டப்பாக்குள்ள போட்டு மூடி வச்சிருக்கேன், திறந்தா எஃபெக்ட் போயிருமா. அதனால இருக்கு பத்திரமா எடுத்துக்கிட்டு போறேன், தலையில வைக்கிறேன், பழைய மாதிரி அவளை மாத்துறேன். மெர்சிமா காலில் அவளே என்னை கூப்பிடுவாப்பா கூப்பிடுவான்னு சொல்றாரு. மெட்ராஸுக்கு வாங்க, நேரா போவோம், அந்த அம்மா எந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கோ காலில் உளுந்து நான் உழுகிறேன் அப்படின்னு சொல்லி உங்க சூர்யா கட்டப்பை கேப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு ஜோசியர். கிளம்புறேன் நான். ஏன்னா பல பேருடைய இதுல மண்ணள்ளி போட்டேன். அப்ப அவளுக்கு செய்வனை வச்சு அவளை என்கிட்ட இருந்து பிரிக்கணும், அவளுக்கு நான் எனக்கும் ஒத்து வரக்கூடாது, ஏழாம் பொருத்தம் ஆகணும். இதுக்கு தான் ஒருத்தன் பொறுமையா இருந்தா பெருமையா வாழலாம். அவளுக்கு இவ்வளவு நாள் நீங்க பண்ண செய்வனைய ஒரே நாள் எடுத்துட்டேன்னா ரொம்பலாம் பீஸ் கொடுக்கல, வெறும் 12,000 ரூபா தான் ஒரு சிட்டிங் 12,000 ரூபா. கிளியர் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் மீதி 8,000 ரூபா பேலன்ஸ் கொடுங்கன்னு இருக்கிறாரு. நான் சொன்னது நடந்தால் அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நல்ல ஜோசியர். ஆண்டவனா பார்த்து என் கண்ணில் காட்டிட்டேன். எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்டேன், இதை பற்றி உட்காந்து தியானம் பண்ணேன். அம்மாவும் சொல்லிருச்சு, கடைசி வரைக்கும் என் சின்ன மருமகளை கை விட்டுறாத, அவள் சின்னாபனமாக போயிடுவா, சினி புல்ட்டுக்குள்ள நுழைய விட்டுறாத, சிக்கி செதஞ்சு போயிடுவா, நீ தான் அவளுக்கு பாதுகாவலன், கடைசி வரைக்கும் அவளுக்கு நீ தான் பூந்தோட்ட காவல்காரன். அதனால என்னையே தான் இனிமேல் எங்கள் அம்மா வந்து நியமிச்சு விட்டுருக்கு. இனி போய் அவள் இனிமேல், அதனால தான் இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே போறேன்னு சொல்லி அவள் சொன்னதுமே அதனால தானா. இப்பதான் எனக்கு விவரமே தெரியுது.
இவ்வளவு நாளாக வந்து நான் இவ்வளோ சினிமா ஃபீல்டுக்கு போனாலும் நான் இல்லாமல் போக மாட்டாளே, செய்வனை எவ்வளோ தூரம் வேலை பார்க்குது பாருங்க. சினி ஃபீல்டுக்கு அந்த டைரக்டர் பேச வச்சதுமே சுமிதானா. டைரக்டர் ஒரு படம் நடிக்க போகிறேன், ஏன் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் வந்து இதுக்கு ஹீரோயின், எப்படி இவ்வளோ ஹீரோயினா போடுவாங்களே. அங்கேயும் பாருங்க, சுமி தான் ஆளை வச்சு டைரக்டர் மாதிரி ஒரு ஆளை பேச விட்டு அங்கேயும் சூழ்ச்சி வலையை பின்னி இருக்கிறாங்க. மூக்குப்பொடியும் சுமி ஏற்கனவே சேர்ந்து செஞ்ச வேலை அது. இப்போ புரியுதா? நான் இப்போ அதுலேயுமே அவளை காப்பாற்றிட்டேன். சினி ஃபீல்டுக்குள்ளேயும் போட மாட்டேன். திறமைக்கு மதிப்பு கிடைக்கிறப்ப பார்க்கலாம். உடம்புக்கும் கவர்ச்சியை காட்டி சதைக்கு ஆசைப்பட்டு போய் அந்த வாய்ப்பு வேணாம். இது வந்து செய்வன சூழ்ச்சி கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாத்துலேருந்து அவளை காப்பாற்றி அவள் குழந்தைகள்கிட்ட, அவளை பிள்ளைக்கு, பெத்த பிள்ளைக்கு திலீபாவுக்கும் கோகுலுக்கும் ஒரு அம்மாவா, கண்ணாபரேஷன் பண்ண அம்மாவுக்கு ஒரு மகளா முழுசாக அவளை போய் நான் ஒப்படைப்பேன். இது வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். நான் யாருமே இப்போ மெர்சிமாவுக்கு நான் சொல்லிக்கிறேன், அவள் இது வரைக்கும் பேசுனது எல்லாமே கனவாக நினச்சி மறந்துருங்க. இதில் வந்து செய்வன கோளாறுனால தான் அவள் இவ்வளவு பண்ணியிருக்கா. வச்சிருந்த பில்லி சூனியம் தான் அவளுக்கு இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கு. நான் எடுத்தாச்சு. அதே மாதிரி கேரளாவுக்கு போகிற வழியில் திருவனந்தபுரத்துக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் ஒரு ஆலமரத்தில் ஒரு பொம்மையில் ஆணி அடித்து வச்சுருக்காங்களாம். ரெண்டு கை நடுமண்டை எல்லாத்துலேயும் ரெண்டு காலு எல்லாத்துலேயும் ஆணி அடித்து அது மூலியமாக வந்து அந்த திஷ்டி பொம்மையிலையும் இருக்குதான் செய்வனை. அதை எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ணணுமா. அது வந்து அவர் முதல் எழுத்து கூல ஆரம்பிக்கும்டாரு, கடைசி எழுத்து இம்முல முடியும்டாரு, 5 எழுத்துண்டாரு. அநேகமாக குற்றாலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா அவர் சொன்ன குழுவை வச்சு சொல்கிறேன். குற்றாலத்தில் ஐந்தருவிக்கும் மெயின் ஃபால்ஸுக்கும் போகிறதுக்கு நடு வழியில் ஏதோ ஒரு மரத்தில் இவளை வந்து செய்வனை செஞ்சு வச்ச அந்த பொம்மையை வந்து அரைஞ்சு வச்சிருக்காங்களாம். ஸோ அதை எடுக்கிறதுக்காக இன்றோ அல்லது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ நாங்கள் குற்றாலத்துக்கு கிளம்பி போகலான் இருக்கோம். நாங்கள் குளிக்கிறதுக்கோ கும்மாளம் போடவோ குடிக்கிறதுக்கோ நாங்கள் போகலை. அவளுக்கு வச்ச செய்வனை எடுக்கிறதுக்காகத்தான் நான் போகிறேன். குற்றாலத்தில் ஏதோ ஒரு மரத்தில் அவளுடைய பொம்மை அவ பேரை சொல்லி கீழே எழுதியிருக்குமா, எஸ்ன்னு போட்டிருக்குமா. முதுகுல ஒரு எஸ், முன்னால ஒரு எஸ், அது ரத்தத்திலே எழுதியிருக்குமா. அந்த பொம்மையை மாத்திரம் கண்டுபிடிச்சு ஆணியை பிடிக்கிட்டீங்கன்னா, நீங்க புடுங்கின ஆணி தான் தேவையான ஆணி. கண்டிப்பா அவளுக்கு வச்ச செய்வனை அதோட போயிடும். அதுக்கப்புறம் யாருமே அவளுக்கு செய்வனை வச்சா கூட எடுபடாதுன்ட்டாரு. ஒரே வார்த்தை. ஸோ கிளம்புறோம். பண உதவி செய்கிறவங்க செய்யுங்க. இது ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறேன். அவளுக்கு வச்சிருக்கிற செய்வனை எடுக்கிறதுக்காக. பாவம், இவ்வளவு நாள் உங்களுக்காக ஒரு செலிபிரிட்டியா உங்களை மகிழ்விச்ச ஒருத்திக்கு இன்னைக்கு வந்து ஒரு மண்டையில ஒரு பிரச்சனை, அதாவது செய்வன கோளாறுங்கிறேன். அதனால அதை கிளியர் பண்றதுக்கு நான் குற்றாலம் போறேன். அவளையும் கூட்டிகிட்டு தான் போறேன். குடும்பத்தோட போகக்கூடாதுன்ட்டாங்க. யாரையுமே கூட்டு போகாதீங்க, இங்க 2 பேர் மட்டும் போங்க அப்படின்ட்டாங்க. ஸோ எங்களுக்கு ரூம் ஸ்பான்சர் பண்றவங்க பிரியாணி இல்லை சாப்பாடு கவிச்சி சாப்பிடலான்ட்டாங்க. கவிச்சி சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு ஜோசியக்காரரு. கடைசியாக சொல்லிட்டாரு, கவிச்சி சாப்பிட்டா சாப்பிட்டுக்கோங்க, பக்கத்தில் ஏதாவது பார்டர் கடையில் பிரியாணி கிரியாணி கிடைச்சா கூட வாங்கி நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுக்கிட்டே உங்கள் வேலையை பாருங்க, அப்பப்போ போய் குளிங்க.
அப்படின்ட்டு இருக்காரு. அதிக நேரம் குளிக்க விட்டுறாதீங்க. 1 hour அதில் 1.5 hour இவ்வளோ நேரம் தான் குளிக்கணும். ஒரு நாளைக்கு 2 அருவி, அதிகபட்சம் 3 அருவிக்கு மேலே குளிக்கக்கூடாதுன்ட்டாரு. நான் பார்த்து பத்திரமா கூட்டு போய் எப்படி போனாலும் உங்கள் சூர்யா அப்படியே திருப்பி கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்குறேன். ஸ்பான்சர் is welcome always. உங்கள் தங்கச்சி, உங்கள் அக்கா, உங்கள் விழுது, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவ நல்லபடியாக திரும்பணும்னா நீங்கள் பார்த்து என்ன உதவி செஞ்சாலும் என்னுடைய கூகுள் பே நம்பரையும் என்னுடைய பேடிஎம், மொபிக்விக் மற்றும் எந்தெந்த ஆப் இருக்கோ எல்லா நம்பரையும் நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடவா வேணாமாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இல்லாட்டினாலும் பரவாயில்ல, யாரால் அந்த பிரச்சனை, யாருக்காக நான் போறேனோ அவங்க எனக்கு உதவி செய்வாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. செய்வாங்க, பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் நன்றி, வணக்கம். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தா, 1% பொய் இருந்தாலும் என் மண்டை வெடிச்சிடும். சரியா? இது அந்த ஆண்டவனுக்கும் தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் தெரியும். ஏன்னா நான் என் வாயிலிருந்து பொய் என்றைக்குமே வராது, வந்ததும் கிடையாது. ஸோ நான் சொன்னதெல்லாம் உண்மை. நம்பி கமாண்டை போடுங்க. தேவையில்லாமல் அவங்க காசு போட போகிறாங்க, இவங்க காசு போட போகிறாங்கன்னு சொல்லி கற்பனை பண்ணி யாரையும் கெடுத்து விடாதீங்க தயவுசெய்து. இவன் ஏதோ பணத்துக்கு இந்த புரோக்கர் பிட்ட போடுறேன், இதனால இவனுக்கு தான் ஏதோ ஒரு இதை குற்றாலம் போகிறதுக்கு பிளானை போட்டான்னு சொல்லி யாராவது சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் ரத்தம் கக்கி சாவீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகேவா? நன்றி மக்களே. மதியம் 2 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய்.